சிற்றம்பெலாம் தென்னாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டவர்க்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு நந்துகிட்டே இருக்கும் இந்த பாத்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் அஹ் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துடும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே அர்த்தாஷ்டம சனியில பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அதாவது நான்காம் இடத்துல சனி இருந்தால் இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா குடம்பு செல்லாம் போகிறது சில பேருக்கு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் தடை தாமதங்கள் ஒரு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருக்கோம் கடுமையான குடும்பத்துல ஏதாவது நோய் தொற்றுகள் அதிகமாக்கி அதுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில சனி பகவான் அதே போல வீடோ மனையிலோ சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் பூர்விலும் சார்ந்த சொத்து பிரச்சனைகளை உண்டான வாய்ப்புகள் ஒரு இடமாற்றம் வீடு மாற்றம் வண்டி வாகனங்கள் மாற்றம் வண்டி வாகனத்துக்கு நிறைய செலவு செஞ்சது அர்த்தாஸ்டம செஞ்சு கொடுத்துருப்பார் இப்ப அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த சனி பகவான் இந்த வருடம் உங்களுடைய ராசியை விட்டு விட்டார் ஐந்தாம் வீட்டுக்கு போயிருவார் அப்ப அஞ்சாம் வீட்டுக்கு போனா சனி நல்லது பண்ணுவாராங்க அப்படின்னு கேட்டுட்டா நாலாம் இடத்துல இருக்கிறதோட ஐந்தாம் இடத்துல பெரிய பாதிப்புல கொடுக்க மாட்டார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகள் குலதெய்வம் தெய்வம் அதிர்ஷ்டம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தாத்தா பாட்டியை சொல்லக்கூடிய இடம் தான் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் இது அப்படிங்கிறது ஒரு இயற்கையாகவே ஒரு பாப கிரகம் தான் அது வந்து நம்ம மாறுதலுக்கு கிடையவே கிடையாது அப்போ சனி பகவான் ஐந்து அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில குழந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகளும் அதே போல குழந்தை

ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா ஐந்தாம் மட்டத்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில ஜெயிக்கிறது உழைப்பு இல்லாம ஈஸியா பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு ஆனா கடின உழைப்பை போடணும் ராகுதா வந்து சீக்கிரம் பணத்தை கொடுக்கறது சனி பகவான் வந்து கொஞ்சம் லேட்டா கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா கடின உழைப்ப போட்டீங்கன்னா நிச்சயமா அது கொடுக்கக்கூடிய பணம் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க ராகுவும் கேதுவும் இந்த ராகு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருந்து யோகத்தை கொடுத்துட்டு கூட நான்காம் வீடு கற்று வரக்கூடாது நாலுல ராகு வரக்கூடாதுங்க ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப இந்த நாலுல ராகு வந்துச்சுன்னா உங்க உறவினர்கள் உங்களுடைய நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க அப்போ சொந்த இடத்துல இருந்து ஒரு ஏறமாற்றத்தை பண்ணக்கூடியவங்க ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் யாராவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தொழில் மாற்றம் பண்ணலான் இருக்கீங்க தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போலான் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இந்த ராகுவும் கேது இந்த காலகட்டத்துல சப்போர்ட் பண்ணும் அப்ப அடுத்தது பாருங்க அப்படியே கேது உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப கேது பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது தொழில சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இருப்பினும் உங்க ஜாதகத்துல ராகுக்கும் கேதுவுக்கும் எப்பவுமே வந்து வீடுகள் கிடையாது அவங்க இரண்டு பேரும் நிழல் கிரகம்னு நம்ம சொல்றோம் அப்போ உங்க ஜாதகத்துல ராகுவுக்கு இங்கேதான் ராகு இடத்துக்கு வந்துடுவார் அடுத்தது ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ராகுவால் வரக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் குறைவு அதே போல இங்கே கேது வந்துடுவார் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார் இந்த வீட்டின் அதிபதி சூரியன் அப்போ கேது வீடு கொடுத்த வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சூரியன் அந்த சூரியனும் உங்க ஜாதத்தில் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ராகுவோட கெடுபலனும் வரும் கேதுனுடைய கேடு வரும் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு லக்னத்துக்கும் பார்த்துக்கணும் ராசிக்கும் பார்த்துக்கணும் லக்னம் என்பது உயிர் ராசி என்பது மனமும் உடலையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்ப ராகு கேதுகளுக்கும் அதே போல லக்னத்துக்கும் ராசிக்கும் இந்த ராகு கேதுகளுக்கும் தொடர்புகள் இருந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே போல வீடு கொடுத்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் உங்க ஜாதத்துல நல்லா இருந்து தசாபுத்தியும் நல்லா நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த ராகுகேதுகள்னால தொழில் வளர்ச்சி ஒரு பெரிய பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வண்டி வயிற நாளாம் வீடு மனை சொத்து சொகங்கள் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கக்கூடியது கெட்டு போனா இதெல்லாமே கெடுத்து விட்டுருவார் ஜாதகத்துல அதே போல நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இதெல்லாமே வாங்கி மீண்டும் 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 சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்தது குரு இந்த குரு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் ஏன்னா அவங்க ரெண்டு அஞ்சு குடையவராக இருந்து பார்த்துட்டு இருந்தாரு அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கு போக போகிறார் எட்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பணம் கொஞ்சம் டைகர் சேஃப்டி பண்ணிக்கணும் ஏதாவது உள்ள பணம் கண்டிப்பா ஒரு என்ன நேரம் அங்க இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவாருன்னா பண வரவை எல்லாம் கொடுப்பார் இருப்பினும் உங்களுக்கு பண தடைகளை பண பறவை கொடுத்தாலும் அதற்குன்னா கொஞ்சம் விரைவு செலவுகளும் தேவையில்லாத ஏதாவது மருத்துவ செலவுகளோ ஏதோ உள்ள கரைஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு குருவை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எட்டில் இருந்தாலும் இரண்டாம் இடம் நான்காம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால சுப விரயங்களாகவும் அதே போல கோவில் வழிபாடுகள் ஆன்மீக வழிபாடுகள் வாழ்வார்கள் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் எட்டில குரு இருக்கும் பொழுது எட்டாவது எந்த கிரகம் இருந்தாலும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம் அசுப கிரகங்கள் இருந்தால் சீக்கிரம் வந்துடும் சுப கிரகங்களாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து ரெண்டு லட்சம் ரூபாய் வருதா ஒரு ஒரு லட்சம் பாதிக்கு பாதி கொடுப்பாங்க அந்த மாதிரி அமைப்பு இந்த குரு குடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் அதனால குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கறத முற்றிலும் உண்மை இந்த வருஷம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு கேதுக்கள் சனி பகவான் குரு பகவான் இவர்களெல்லாம் வைத்து எடுக்கும் பொழுது நூத்துக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குது அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது இதுல உங்க தசாபுத்தி நன்றாக இருந்தால் நான் சொல்வதை விட கூடுதலாக நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திண்ணையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடியிலே சரணாகும்